News P M நேயர்களுக்கு வணக்கம். அரசு பழைய கட்டிடத்தில் பாம்பு தெரித்து ஓடிய அலுவலக உதவியாளர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டிடங்கள் கட்டப்பட்டன. கடந்த வருடம் வரை வட்டாட்சியர் அலுவலகமாக செயல்பட்டு வந்தது. தற்போது பொன்னேரி அடுத்த வேண்பாக்கம் பகுதியில் புதியதாக கட்டிடம் கட்டப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகம் மாற்றப்பட்டது. அதனை அடுத்து தற்போது பழைய தாலுகா அலுவலகத்தில் கடந்த ஒரு வருடமாக தனி வட்டாட்சியர் அலகு ஒன் என்ற அலுவலகமாக இயங்கி வருகிறது. நேற்று பணி முடிந்து அனைவரும் வீடு திரும்பிய போது அலுவலக உதவியாளர் தாசில்தார் ரமேஷ் அறைக்கு சென்று பூட்ட முயலும் போது மேற்கூரையிலிருந்து தர்மாகோல் உடைந்து சாமி படங்கள் மீது சுமார் ஆறு அடி பாம்பு ஒன்று கீழே விழுந்ததை அலுவலக உதவியாளர் லோகன் என்பவர் பார்த்து தெரித்து ஓடியுள்ளார். அதனை அடுத்து தாசில்தார் ரமேஷுக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து பாம்பை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அந்த அலுவலகத்தில் ஒரு காலியான இருட்டு அறையில் புற்று ஒன்று உள்ளது, அங்கு சென்றிருக்கலாம் என கூறினர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதே அலுவலகத்தில் கட்டுவிரியன் பாம்பு ஒன்று பணி நேரத்தில் திடீர் கீழே விழுந்தது குறிப்பிடத்தக்கது. எந்த நேரத்தில் எது வரும் எது கடிக்கும் என்று பீதியில் வேலை செய்யும் அதிகாரிகள் அரசு கட்டிடத்தில் இவ்வாறு தொடர்ச்சியாக நடந்து வருவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என வேதனையுடன் அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள்.